Hi, hello everyone. This is me, Aarthi. Welcome to the Magic Warehouse podcast.
இன்றைக்கு வேலண்டைன்ஸ் டே. காதல் இல்லை அன்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப யதார்த்தமான, ரொம்ப இயல்பான, எப்போதும் நம்மளை இளமையாக வச்சுக்க உதவுகிற ஒரு உணர்வு. காதல் அப்படிங்கிற உணர்வை வந்து நம்ம உணரும்போது எந்த வயசாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ரொம்ப இளமையாக, ரொம்ப குழந்தையாக, எந்த மெச்சூரிட்டி லெவலில் இருந்தால் கூட அதில் இருக்கிற அந்த க்ரேஸினஸ் அதெல்லாம் வந்து ரசித்து, அதை வாழ்ந்து, அதை வந்து உணர்ந்து அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து ஒரு க்ரேஸி ஃபீலிங்குள்ளே கொண்டா உன் க்ரேஸி ஃபீலிங்கை ஃபீல் பண்ண வைக்கிற ஒரு விஷயம் வந்து காதல். I feel, எப்படி சொல்கிறது, காதல் வந்து ஒரு மேஜிக்கலான திங் அப்படிங்கிற மாதிரி. நம்மளோட எல்லா ரிலேஷன்ஸும், அம்மா, அப்பா, இந்த மாதிரி எல்லாருமே வந்து நம்ம சூஸ் பண்ணல. ஆனால் ஃப்ரெண்ட்ஸும் இந்த காதல் அது மட்டும் நம்மளை சூஸ் பண்ணுறாங்க. They are choosing to stay with us, they are choosing to love அஸ்ல. இந்த உலகத்தில் எத்தனையோ million people of million people இருக்காங்க. ஆனால் எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன் கூட வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தங்க நம்ம கிட்ட வந்து தைரியமாக அதை வந்து ஒத்துக்கிட்டு அதை வந்து நம்மக்கிட்ட சொல்கிறதே வந்து எனக்கு ஏதோ ரொம்ப ஒரு அழகான விஷயமா தோணும். ஒரு கவிதை போல் எனக்கு அது அவ்வளோ அழகாக தோணும். அது எவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அதிசயங்களில் ஒன்றும் இல்லை. நம்ம இத்தனை பேர் இருக்கும்போது எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன் கூட தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், நான் உன்கிட்ட உணர்ந்த அந்த உணர்வுகளை வந்து வேறு யாரும் எனக்கு தந்ததில்லை, அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி நம்மளுக்கு ஒருத்தங்க இருக்கும்போதும் அதுவும் சூப்பராக இருக்கும்ல. நம்மளுக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம இனிமேல் அதை வந்து தனியாக பார்க்க வேண்டாம், நம்மளுக்காண்டி ஒருத்தங்க இருக்கிறாங்க, நம்மளை பார்த்துக்குவாங்க, நம்மளை வந்து எப்போதும் எப்படி சொல்கிறது, நம்ம லோன்லியாக ஃபீல் பண்ண வேணாம்ல. எந்த தூரத்தில் எங்கே இருந்தாலும் they will be with us, அந்த ஒரு ட்ரஸ்ட்டு அப்படிங்கிறது இருக்கும்போது அது ரொம்ப பெரிய விஷயம். காதல், இந்த அன்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப இயல்பான விஷயம். அதை வந்து நம்ம தான் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறோமோ அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நிறைய தோணியிருக்கு. ஏன்னா நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், இந்த நம்ம படங்களில் பார்க்குறது, படங்கள், கவிதைகள், பாடல்கள் அதெல்லாம் வந்து காதலை வந்து இன்னும் அழகுபடுத்துது ஒரு விதத்தில். அதை வந்து மறுக்க முடியாத உண்மை. இந்த படங்கள், பாடல்கள், கவிதைகள் இதெல்லாம் இல்லாட்டி நம்ம வந்து காதலை வந்து இவ்வளோ ரசிச்சிருப்போமா?
அப்படிங்கிறதே தெரியாது. நான் நான் என் முன்னாடி எழுதின ஒரு கவிதையில் ஒன்று வந்து, கண்களும் கவிதையும் இல்லாவிட்டில் காதல் இல்லாமல் போயிருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கவிதை எழுதியிருந்திருப்பேன். ஸோ எனக்கு அப்படி தான் தோணும், கண்களும் கவிதையும் அது ரெண்டும் இல்லாட்டி காதலே வந்து இவ்வளோ ஒரு பெரிய விஷயமா நம்ம ரசிச்சிருப்போமோ அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பாடல் வரிகள், படங்கள், கவிதைகள் இது எல்லாமே வந்து காதலை வந்து ரொம்ப அழகுபடுத்துது. ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம வந்து நம்மளை சுற்றி இருக்கிற அந்த ஸ்டாண்டர்டைஸ்டு ஃபார்ம் ஆஃப் லவ் அதை வச்சுக்கிட்டு நம்மளுக்கு கிடைத்த அந்த காதலை வந்து நம்ம வந்து நிறைய டைம் வந்து ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறோம். அதை வந்து மதிக்காமல் இருந்திருக்கிறோம், அதை வந்து உதாசீனப்படுத்தியிருக்கோம். இந்த வேலண்டைன்ஸ் டே அப்படிங்கிறது வந்து I feel நம்மளுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற அந்த காதலை வந்து அந்த அன்புக்கு வந்து நம்ம ரசிக்கிறதுக்கும் அதை உணர்றதுக்கும் கூடிய ஒரு நாளாக வந்து நான் பார்க்குறேன். நம்ம எல்லோரும் எப்படி ஒரு யூனிக்காக இருக்கிறோம், என்ன மாதிரி யாராலையும் யோசிக்க முடியாது. என் மண்டைக்குள்ளே ஓடுற விஷயங்கள் யார் மண்டைக்குள்ளேயும் அதே மாதிரி அப்படியே ஓடும் ஓ ஓடாது. நம்மளுக்கு நடக்கிற சுச்சுவேஷன் மேபி கொஞ்சம் சிமிலராக இருக்கலாம். ஆனால் அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு எப்படி சொல்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு வழியில் வந்து அதை வந்து நம்ம அணுகிறோம், அப்படி தானே? அதே மாதிரி தான் இந்த காதலும். நம்மளுக்கு கிடைக்கிற, நம்மளுக்கு கொடுக்குற, இல்லை நம்ம கொடுக்குற ஒரு அன்பு வந்து வேறு யாராலையும் அதே மாதிரி அதே ரூபத்தில் வந்து கொடுக்க முடியாது. நம்மளுக்கும் அதே மாதிரி அதே ரூபத்தில் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. எனக்கு எங்கள் அம்மா கொடுக்குற காதல் வந்து, அம்மா கொடுக்குற அந்த அன்பை வந்து வேறு யாராலையும் கொடுக்க முடியாது. அதே மாதிரி எல்லாருக்கும் அவங்கவுங்க லைஃப்பில் அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற அந்த அன்பு வந்து ரொம்ப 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 யூனிக்கான விஷயம். அதை வந்து நம்ம யார் கூடயும் எது கூடயும் வந்து கம்பேரே பண்ண முடியாத ஒரு விஷயம். ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டேயில் யா தர் எப்படி சொல்கிறது, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், நிறைய சண்டைகள் இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவங்க உங்களுக்காண்டி இருக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்காண்டி இருக்கிறீங்க. It's a magical thing. ஒரு பர்சன் நம்மளுக்காண்டி இருக்கிறாங்க, நம்மளுக்காண்டி எது வேணாலும் பண்ணுறாங்க, நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் you will be my first priority அப்படின்ட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயங்கள்ல ஒன்று. ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டேயில் let's be let's be grateful for it and let's cherish those beautiful people in our life. அது வந்து பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்டாக இல்லை லவ்வர்ஸாக இருக்கணும், இல்லை பார்ட்னராக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. காதலும் அன்பும் நான் சொன்ன மாதிரி ரொம்ப இயல்பான விஷயங்கள்ல ரொம்ப இயல்பாக ரொம்ப சிம்பிளாக நம்மளை வந்து காதலும் உங்களை வந்தடையும் ஒரு நாள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்மளை வந்து ரொம்ப இயல்பாக நம்ம வாழ்க்கையை வந்து கடந்துட்டு போகும்போது அந்த ஒரு நபர் இல்லை அந்த ஒரு ஒரு கேர்ள் இல்லை ஒரு பாய் வந்து நம்மளோட லைஃபே மாற்றி போடுற அளவுக்கு பெரிய விஷயங்களை அவங்களோட அன்பாலையும் அவங்களோட காதலாலையும் செய்ய முடியும். ஸோ அது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும்லாம் தெரியாது. ஆனால் it will happen. அது எப் அதை வந்து நம்ம வந்து ரசிக்கலாம், அதுக்கு வந்து கிரேட்ஃபுல்லாக இருக்கலாம், அதை வந்து செரிஷ் பண்ணலாம், அதோட எப்போதும் இருக்கலாம். <laughs> காதலோட காதலாய் மாறி காதலாய் இருப்போம். <laughs> ஸோ அவ்வளோதான். Happy Valentine's Day. Have a happy day. Tata, bye.